Trichy Kollidam ஆற்றில் மூழ்கிய பள்ளி சிறுவன் பத்தொன்பது மணி நேரத்திற்கு பின்பு சடலமாக மீட்கப்பட்டார். திருச்சி பீமநகர் பகுதியைச் சேர்ந்த ஷாம் ரோஷன் அங்குள்ள பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று சனிக்கிழமை பள்ளியின் விடுமுறை நாள் என்பதால் தனது சக நண்பர்களுடன் மதியம் திருவானைக்காவல் அருகே உள்ள கொள்ளிடம் ஆற்றின் புதிய தடுப்பணை பகுதியில் குளிக்க சென்றுள்ளார். தடுப்பணைக்கு அருகாமையில் இருக்கும் பகுதியில் குளித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி சிறுவன் மாயமானார். நேற்று மதியம் இரண்டு மணியிலிருந்து சிறுவனை இருபதற்கும் மேற்பட்ட ஸ்ரீரங்கம் தீயணைப்பு துறையினர் தீவிரமாக தேடி வந்தனர். இரவு நேரத்தில் போதிய வெளிச்சம் இல்லாததால் சிறுவனை தேடும் பணி நிறுத்தப்பட்டது. இன்று காலை மீண்டும் ஸ்கியூபா டைவிங் தெரிந்த வீரர்கள் சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அவர்கள் இன்று ஷாம் ரோஷனை சடலமாக மீட்டனர்.
கல்யாணம் லீவா?
ஆ ஆ ஆ.
ஃபோன் அடிக்கிறாங்க. ரோஹித் ரோஹித் இப்படி இப்படி எங்க லைஃப் பாய் அப்படி லென்த் இல்லை, நம்ம லைஃப் பாய் போட்டு உள்ள கூட போய்க்கலாம்.
யார் எடுத்துக்கிறதா? யார மேல இருக்கியா? யார இருக்கியா?
கயிறு வேணாம், வரத்துல
தம்பி.
கயிறு நான் போட்டு விடுறேன்.
தம்பி நவருங்கப்பா. ஏன் என்ன நவருங்கன்னு தான் சொல்றேன், வேற எதுவும் சொல்ல, நவருங்க தான் சொல்றேன்.
பத்தொன்பது மணி நேரத்திற்கு பின்பு மீட்கப்பட்ட சிறுவனின் உடலை பார்த்து பெற்றோர்கள் கதறி அழுதது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.